Hello, welcome to Achchu Trends. நம்ம இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம வந்து தோசை செய்யலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் டிஃபனுக்கு செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு வந்து தோல் எடுத்துகிட்டு நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு நல்லா ரெண்டு மூணு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அரிசி வந்து கால் கிலோ அரிசி, இட்லி அரிசி இருந்தாலும் சரிங்க, சாப்பாட்டு அரிசி இருந்தாலும் சரி, ஒரு கால் கிலோ அரிசி அது வந்து ஒரு மூணு மணி நேரம் கழுவி நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து <clears throat> இதெல்லாம் வந்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதோடங்க நம்ம பாரு காஞ்ச மிளகாய், காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, ஜீரகம் மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு துண்டு பெருங்காயமும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சோம்பு சோம்பு ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் கட்டி பெருங்காயங்க, அது ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தாலும் அதுவும் நீங்கள் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பேஸ்ட்டாக நம்ம மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ வந்து கிழங்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நைஸாக பேஸ்ட்டாக நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது அரை கிலோ கிழங்குங்க. இது நம்ம மரவள்ளி கிழங்கு அரை கிலோ கிழங்குங்க. இப்போ வந்து இது வந்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம வந்து எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டோம். கிழங்கு, அரிசி, பருப்பு இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டோங்க. பாருங்கள், உப்பு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதுவும் அதோடு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். தோசை சுடும்போது இந்த வெங்காயம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் வந்து இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து தோசை வந்து நம்ம சொல்லாங்க எப்படின்ட்டு. இதுக்கு வந்து கார சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து புதினா சட்னி தான் செஞ்சுருக்கேன். இப்போ தோசை சொல்லலாம். பாருங்க, தோசைக்கல் காஞ்சிருச்சு. நம்ம வந்து இப்போ தோசை நல்லா மெலிசாக ஊற்றிக்கலாங்க. இது நெய் கூட நம்ம ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய்யும் ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், மரவள்ளி கிழங்கு தோசை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம புதினா சட்னிங்க சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.